அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக மார்க்கத்தை படிக்கக்கூடிய களத்தை இதன் ஊடாக நமக்கு வழங்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் அமளிகளும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய செய்திகளை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்தேன். தொடராக இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றும் கூட சகுனம் என்ற அமைப்பில், அதாவது நல்லது கெட்டது தேட, அது கெட்ட சகுனம், இது நல்ல சகுனம் என்று சொல்லக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இது அன்றைய காலத்திலிருந்து வரக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். அன்றைய காலத்தில் பறவையை பறக்க விட்டு சகுனம் பார்ப்பார்கள். அந்த பறக்கக்கூடிய பறவை, பறக்கவிட்ட பறவை வலது பக்கம் சென்றால் அது நல்ல சகுனம், அது கெட்ட சகுனம் இப்படி பார்ப்பாங்க. அதே போன்று அம்பெறிஞ்சு பார்ப்பாங்க. இப்படி பலவிதமான அமைப்புகள் இருந்துச்சு சகுனம் பார்க்கறது. நல்லது கெட்டதை வந்து என்ன செய்வாங்க, இப்படி மனிதர்கள் எதை செய்து அதை தீர்மானிக்கணுமோ அப்படி தேடி கொண்டிருப்பாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, இந்த பறவையில வந்து சகனம் கிடையாது, அம்பரி பார்க்கறதுலாம் சகனம் கிடையாது அப்படின்னு. அப்புறம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சூழல்லா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மல் ஃபாயில் அப்படின்னு சகனம் என்று சொன்னா என்ன? அப்ப அதுக்கு நபியம்ம சொல்றாங்க, அல் கலிமத்தான சொல் அப்படின்றார். அவர் நல்ல சொல் தான் அது சகுனம், நல்ல சகுனம் என்பதற்கான ஒரு அமைப்பு என்ற அடிப்படையில் முஸ்லீமில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ் இலக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். அதாவது நபி என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட வார்த்தையினூடாக சில நல்ல சொல் வரும். சில நேரங்களில் இந்த அல்லாஹ்வோடு நெருக்கமானவர்கள், வணக்கத்தோடு இறுக்கமானவர்கள், தொடர்பானவர்கள் சில நேரங்களில் சில சில நல்ல சொல்ல சொல்லுவாங்க. அல்லாஹ் இந்த காரியம் உங்களுக்கு லேசாக்குவான், அல்லாஹ் உங்களுக்கு இதை வந்து லேசாக்கி தருவான் சொல்லுவாங்க. இது நல்லது. அப்போ இது நல்ல சகனம். இது இல்லாம நாமளாக சமணம் பார்க்கறது, நல்ல நாளா கெட்ட நாளா பால் கித்தாவில் வச்சு பார்க்கறது, கல்யாணத்துக்காக வேண்டி நான் இந்த கல்யாணத்தை நடத்த போறேன், அந்த நாள் நல்ல நாளா கெட்ட நாளா, ஏன்னா மகள் வந்து பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, அந்த பெரிய புள்ள நாள் ஆள் நாள் நல்ல நாளா கெட்ட நாளா, இப்படி பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லையா? இது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய செயல்பாடுகள். அது இல்லாமல் இன்னொரு வழிமுறையை சொல்ல சொல்லித்தாராங்க. நல்ல நாள் கெட்ட நாள் பார்க்கறதுக்கு வந்து யார் சுபுகை தொழுகின்றாரோ அவருக்கு அன்றைய நாள் நல்ல நாள், யார் சுபுகை தொழவில்லையோ அவருக்கு அன்றைய நாள் கெட்ட நாள். லேச வழங்கிக் கொள்ளலாம், எந்த செலவழிக்கும் தேவையில்லை, பணத்தை வீடு விரயம் செய்ய தேவையில்லை, தவறான வழிமுறைகளில் போய் தேட தேவையில்லை. நீங்க உங்களுடைய தொழுகையின் ஊடாக நீங்க என்ன செய்யலாம், விலகிக் கொள்ளலாம். இன்று நான் சுபுகை தொழுதேன், எனக்கு நல்ல நாள். இன்று நான் சுபுகை தொழவில்லை, எனக்கு கெட்ட நாள். இதான் இஸ்லாம் சொல்லித்தருது. இதன் ஊடாகத்தான் உள்ளத்துல பதித்து எங்கள் அமல்களை சீர்படுத்தி நெறிப்படுத்தி இறையச்சத்தை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அடிப்படையில் ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் என்பதை இஸ்லாத்தை இப்படித்தான் பார்க்கணுமே தவிர தவறான வழிமுறையில் போகக்கூடாது என்பதை உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.